Sea of Sri Lanka இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு 7 இந்திய மீனவர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த 15ஆம் தேதி தமிழக மீனவர்களின் மீன்பிடி தடைக்காலம் முடிந்த நிலையில் 2 படகுகளில் வந்த 15 மீனவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 7 ராமேஸ்வர மீனவர்கள் படகொன்றுடன் தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினர் முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மீன் இனப்பெருக்கத்தை கருத்தில் கொண்டு தமிழக மீனவர்களுக்கு அமுல்படுத்தப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் கடந்த 15ஆம் தேதி முடிவுக்கு வந்திருந்தது. எனினும் மீன்பிடி தடைக்காலம் முடிந்த பின்னர் தமிழக மீனவர்கள் மீண்டும் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்துள்ளனர். நேற்று முன்தினம் தலைமன்னார் கடற்பரப்பில் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 8 மீனவர்கள் படகுடன் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் நேற்றிரவும் தலைமன்னார் கடற்பரப்பில் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 7 மீனவர்கள் படகுடன் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 23 படகுகளுடன் 174 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் குமாரர் புத்திக சம்பத் தெரிவித்தார்.